தாளம் போடுறாருங்க.
பா தாளம் என்ன தாளம், பாக்கு வெத்தல மாத்தணும். ஒண்ணு யாருங்க ஆட சொன்னது? ஓ ஆட்டத்தை பார்க்க வாடா. நான் அங்கிருந்து புதுக்கோட்டைக்கு வந்தேன் ராணி. ஐயோ நீ காலையில இருந்து நான் சாப்பிடவே இல்லை கனி. காலையில இருந்து சா ராணி வர்றதுன்னு சந்தோஷத்துல சாப்பிட.
இந்த உடம்ப வச்சுக்கிட்டு சாப்பிடாம கிடக்காதீங்க.
ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சே.
ஐயோ
செய்யற நேரத்துல செய்ய முடியாம போயிருக்கு.
மாசி மாசம் அல்லான பொண்ணு மாமன் எனக்கு தானே. நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே. ஆஹா.
அண்ண அண்ணே.
தம்பி நீங்க எப்போ வந்தீங்க?
அண்ணே, இந்த அக்காவையும் கழட்டி விடு, ரெண்டு பேரும் ஆயிருக்க போறான்.
தம்பி நீ சொல்லி நான் கேட்காம இருந்திருக்கேனா? கேட்காம இருந்திருக்கேனா? இப்ப கழட்டி விட்டுறேன்.
மறுபடியும்.
விடுராணி. மாசி மாசம்.
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு. உள்ள ஐயோ வெறி கொண்டு போச்சே. உள்ளாடைதான்.